ஓகே, இப்போ நாங்கள் வந்து சின்ன டெம்பிள் வந்திருக்கோம். இது முன்னாடி வந்திருக்கோம். நாங்கள் முன்னாடி வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். பக்கத்தில் ஒரு சைவ கோயில் இருக்குங்க சரிங்களா? இது போயிட்டு அங்கே போயிட்டு வரோம்.
இந்த கோயிலோட நேம் பட் சைனீஸில் இருக்கிறபடியே வாசிக்க தெரியாது. பட் இதுதான் பேர்.
யாருக்கு சைனீஸ் தெரியுமோ வாசிச்சுக்கோங்க.
டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
சரி. ஆனால் என்ன பெருமையான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சைனீஸ் கோயில் பக்கத்துலேயே எங்களோட இவரோட கோயில் இருக்குது, காவல் தெய்வம். மேலே ஒரு சின்ன சாய்பாபா இருக்கு. ஸோ நாங்கள் ஒருக்கா உள்ளே போயிட்டு வருவோம். இது சிவன் கோவில். இவரை தாண்டி தான் அவரை தொடணும். இவர் இருக்கார், நந்தி, சிவன் இருக்கார். சிவன் வந்து உருவமாக
என்ன பூவுன்னு தெரியல, ரொம்ப அழகா இருக்கு. அது கிளிக் பண்ணு.
கோயிலோட என்ட்ரன்ஸ். இவரை பாருங்க, எவ்வளோ பெரிய இவர். இப்போ எங்களோட இது இல்லை. இந்த சீன கோயில் பெரும்பாலுமே நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்க மாதிரி பாரம்பரியங்களில் ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட வடிவமைப்போ, இந்த கல் சிலை வடிக்கிறது, இது பாருங்க கருங்கல்ல டிராகன் எல்லாம் பாருங்க, ஒரு கொக்கு.
ஒரு ஊதுபத்தி கொளுத்துற இடமே பாருங்க, டிராகனோட இது. கிட்டத்தட்ட எங்களுடைய ஒரு இது மாதிரி நான் இவரை பார்க்கல போதி தர்மம் மாதிரி இருக்கும் புத்த யோகம் தாடியும் அந்த மாதிரி. அவங்க அந்த அந்த இதை அப்படியே பின்பற்றி தான் அவங்களுடைய வடிவமைப்புகள் அமைச்சிருப்பாங்க. அந்த வார்த்தை எங்களுடைய வரலாறு எல்லாமே எல்லாம் பார்க்கலாம். இது வந்து பெரும்பாலும் எங்களுடைய காவல் தெய்வங்களுக்கு வைக்கிறது. பைரவர் அந்த மாதிரி இங்கே மலேசியாவுடைய இது காவல் தெய்வங்களுக்கு தனித்தனியாக வைப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வச்சிருக்காங்க.
இந்த தொக்கோ தொக்கோ தொக்கோன்னா தமிழ்
தொக்கோன்னா என்ன? பரவாயில்ல, இதை சொல்லுங்க.
என்னன்னா காவலர் இல்லை.
ஆ, எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான். அப்போ நான் சொன்னது கரெக்டு.
ஆ ஆமாம், அதனால தான் பீர் அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ம் ஆ, எல்லாம் வச்சுருக்காங்க. ம்
நான் நினைக்கிறேன் அந்த கொண்டு போகிற தேர்.
எங்களுடைய பாரம்பரியம் தான் கிட்டத்தட்ட தேர்கள், இந்த அமைப்புகள், இருக்கிற வடிவங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். மணி எல்லாம் இருக்கும். அந்த மணியை முழுக்கிறது எல்லாமே அந்த தெய்வங்கள் இருக்கும். இந்த விளக்கு கூட பாருங்கள், எண்ணெயை விட்டு மேலே திரி வச்சு அதில் மிதக்குது. அது எங்கே இப்படி ஓடி ஓடி ரவுண்ட் அடித்தாலும் அது எரியும். இது நார்மலாக நாங்கள் சின்னதாக வைப்போம், இவங்க வந்து கிளாஸில் வச்சுருக்காங்க. எங்களுடைய இது மாதிரி தான், சிலை மாதிரி தான். இப்போ நாங்கள் சிவனை வச்சோம்னா எங்களை முருகனும் விநாயகரும் வைக்கிற மாதிரியும், ஒரு முருகனை வச்சோம்னா இங்கே முருகனும் விநாயகரும் வேறு ஒரு தெய்வம் வைக்கிற மாதிரி, ரெண்டு பக்கமும் காவல் தெய்வம் மாதிரி இவங்களை இந்த சைடில் ஒரு தெய்வம். அதே மாதிரி இவங்களுக்கு ரெண்டாக இருப்பாங்க. இது வந்து கூடுதலாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த மேலேருந்து ரெண்டாவது மூ ரெண்டாவது உள்ள படங்களை பாருங்கள். மீசையெல்லாம் வச்சு எங்களுடைய அந்த இதுகள் மாதிரியே இருக்கும் பாருங்க. அங்கேருந்து ரெண்டாவது சிகப்பு முகம் உள்ள படத்தை பாருங்கள், அது மீசையெல்லாம் வச்சே இருக்குது. கிட்ட கிட்ட எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய ஒரு சம்மந்தம் இருக்குது. எல்லா வரலாற்றின் படியுமே பழமையான மொழியும் சரி, சீனாவும் தமிழும் கிட்ட கிட்ட இருக்கும். எங்கள் மொழியிலேருந்து சில வார்த்தைகளை எடுத்து அவங்க செஞ்சதாகவும், ஜப்பானீஸ் அப்படி அந்த மாதிரி வரலாறு இருக்கும். அது மாதிரி தான் இது. இவர் ஸ்டைலான கார். நான் நினைக்கிறேன் இது திருவிழா மாதிரி அவர் தூக்குவாங்க, கண்ணாடியெல்லாம் போட்டு இருக்கார் அவர்.
ம்
எல்லாரும் தான் இருப்பாங்க. அது தூக்குற தெய்வங்கள் தான், அந்த இதுகள் தான், காவடிகள் மாதிரி.
ம் ம்
ஊறுகாய் போட்டு இதெல்லாம் வைக்கிறாங்க.
ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, உண்மையாலுமே எங்களுக்கு தெரியாது. அங்கே இருக்கிற மாதிரி எங்கேயும் இருக்கு. அவரே தான். இதுவும் உங்களுக்கு காவல் தெய்வங்கள் தானே. எல்லாருக்கும் எல்லாம் போட்டு அவருடைய இமையை பாருங்க எப்படி வடிவமைச்சு இமை மட்டுமே தொங்குது.
ம்.
அப்படிதான் எல்லாரும். ஏன்னா இது புத்தர் ஷேப்பில் இருக்குது. புத்தர் தான் போல காது பெருசாக இருக்குது. ஆனால் புத்தரை நாங்கள் இதில் பார்த்தோம்ல, அந்த இதுவும் அவர் மாதிரி தான் இருக்குது.
புத்தர் இல்லை, இது காவல் தெய்வம் தான் எல்லாமே.
இது காவல் தெய்வங்கள்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு தெரியும் தானே. இது மேலே
ம்.
நம்ம அடிக்க முடியாது. ஆனால் மேலே நான் திருவிழாவை வந்து அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பெருசாக இருந்து மணி வச்சுருக்கேன். நாங்கள் முப்பது காக்கல.
இந்த இந்த கதிரையை மட்டும் பார்த்தீங்களா? இது கதிரை. ஆ, இதுலேருந்து
மேய்ச்ச இது வந்து மணி வச்சு இந்த மணி கோபுரம் இருக்கிற மாதிரி அவங்க எல்லாம் சில்வர்லேயே செஞ்சு
ம் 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 ம்
இது நாங்கள் என்னத்தான் எப்படித்தான் சுற்றி சுற்றி வந்தாலும் எங்களுடைய ஒரு ஒரு சார்பான ஒரு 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 டச்சிங், ஒரு ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு தொடர்பு.
மேலே பார்ப்போமா? மேலே பார்ப்போமா?
ம். இந்த வாசல்லையே பாருங்க, இந்த கதவு, இந்த கதவுலேயே என்ன தெரியும்? காவல் எங்களை கருப்பண்ணசாமி மாதிரி பெருசாக தாடி மீசையெல்லாம் வச்சு யாரும் இது மாதிரி தான்.
இப்படியே நாங்கள் வெளியில் வந்தால் நாங்கள் எங்களோட கோயிலில் சாமி கும்பிட்டு கீழே இருப்போம் தானே, அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. இருந்து பேசி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறதுக்கு. அந்த இடத்துக்கு கொஞ்ச நேரத்தில் இறங்கி போவோம். இந்த இதுதான் இப்போ நாங்கள் இதுக்கு முதல்ல போய் கும்பிட்டுட்டு வந்து இந்து சமயத்தோட சைவ சமயத்தோட கடவுள் காவல் தெய்வம் எல்லாமே கீழேயும் இருக்கிறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாகவும் கவர்ச்சியாகவும் இருக்குது. இது வந்து அவங்க திருவிழா காலங்களில் ஏற்றுற கொடின்னு நினைக்கிறேன். எல்லாம் இறக்கி வச்சுருக்காங்க.
இந்த வியூ நல்லா இருக்கு. எனக்கு சூரியன் மறையிற டைம் வந்துட்டு. ஸோ இதில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கு.
இப்போ உள்ளே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கீழே இறங்குறோம். பின்னாடி ஒரு இடம் ஒன்று இருக்குது, மீனெல்லாம் இருக்கும், அந்த கல் இது மாதிரி இருக்கும், அது பார்க்கலாம் வாங்க. கீழே இறங்குறோம். எட்டு வருஷத்துக்கு முத இந்த இவர் இவர் நாங்கள் மூணு பேர், இன்னும் ஒரு நிறைய பேர் வந்தோம் ஸ்ரீலங்காக்காரர். எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அதனால அந்த ஃபோட்டோ அதோட எடுத்துருக்கோம். நான் இப்படி இருப்பேன்.
கடைசியாக அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். இப்போ ஃபைனலாக எத்தனை பேர் இருக்கிறோம்?
ஆமாம்,
மூணு மூணு பேர்.
முன்னுக்கு நின்று எடுத்து முன்னுக்கு இருந்து எடுத்தா அங்கே இருந்து ஏன் இந்த புல்லு இங்கே பாருங்க, காட்டு புல்லு வளர்க்குறாங்க.
ஆமாம்.
தெரியுதா என்னண்டு? இந்த காட்டுக்குள்ள இருக்குமா
ஓ இது ஆமாம்.
இது? என்ன வித்தியாசமா நினைக்கிறேன், பூ பூ கொண்டு வளர்க்குறாங்க போல.
ம் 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 ம்
இது கஞ்சா செடியா? இது பார்த்தீங்க
பார்த்தீனியம் இதை வளர்க்குறாங்க.
போய் அங்கே வரைக்கும் வளர்க்குறாங்க.
சின்ன ஒரு தோட்டம் மாதிரி வச்சிருக்காங்க.
அந்த உச்சி மிளகா இருக்குங்க,
இந்த இது வந்து நல்லா பாருங்க. இது வந்து நாங்கள் காட்டில் தான் இருக்கும், வெட்டி வெட்டி எறிவோம் இது.
எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஊர்ல வெட்டி வெட்டி எறிவு அதை தடி வச்சு வளர்க்குறாங்க. அங்கே கொச்சி மிளகா,
ம் இது மிளகாய் செடி.
ம் சின்ன பூ.
இது சின்ன நித்திய கல்யாணம். அம்மா குத்து தானே கல்?
இன்னும் சிலிங்காசு இருக்கா?
இல்லை காரில்.
வருதா?
ம் அவர் என்னமோ கொடுக்குறேன்னு நானும் வாங்குறேன், அப்படியே கொண்டு போயிடும். உள்ள எவ்வளோ பெரிய மீன் இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து கல்லை குடைஞ்சு செய்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
இதோட ஃபீல் எப்படி இருக்கும்னா, நாங்கள் ஒரு பாலத்தை கடந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸை கடந்து தண்ணிக்குள்ளால ஒரு குகைக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல்ல இந்த இடம் வந்து செய்திருக்காங்க. இங்க கூடுதலா எல்லாம் பெண்களோட சிலையெல்லாம் வச்சிருக்காங்க. இவர் யாருன்னு தெரியுமா? இவரை தெரியுமா யாருன்னு? இவர் யாருன்னு தெரியுமா? இதே இந்த கதிரை மேசை வச்சிருக்கு.
இதுல நம்ம வந்து உட்காந்துட்டு பயணிக்கணும்.
நாங்க உட்காரலாம் இதுல, அப்படியா? இல்லையே.
பெரிய பெரிய பூசாரிகள் உட்காந்து.
ஓ, அவங்க தானே. இது வந்து எங்கட இதுல காளியம்மன் இருக்குன்னு தானே, பல கைகளோட. அது மாதிரி இங்க ஒரு தெய்வம் இருக்கு. எல்லாமே ஒன்று கொண்டு தொடர்பட்ட மாதிரி தான் இருக்கு. இது நான் நினைக்கிறேன் எங்களோட இதில் அந்த லக்கினம், நல்ல நேரங்கள், ராசி பலன்கள் அதெல்லாம் பார்க்குற மாதிரி இது ஒரு அதே மாதிரி ஒரு புக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதில் வந்து குருமார் இருந்து அதை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா செட்டப் பார்த்தா அப்படி தான் இருக்குது. எங்கள் நிலையம் இருக்குது தானே. ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். இதை வந்து சீனர்கள் வந்து அவங்களோட லக்கியாக நம்புகிறாங்க. ஸோ எந்த கோயிலில் போனாலும் ஆமைகள் வளர்க்குறது அவங்களோட இயல்பு. அவங்களுக்குன்னு ஒரு இடம் செய்து அங்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெஸ்ட் அவங்களுக்கு ரெஸ்ட் டைம். இங்கே ஒருத்தர் ரெஸ்ட் எடுக்கிறார்,
அங்கே பாருங்க, வேற அங்கே பாருங்க.
அதுதான் காட்டுங்க. இவரையும் ஒரு நம்புகிறாங்க. எங்கள் இதில் பார்த்தா புலி, இவரையும் வச்சு வணங்குறாங்க.
இதை பாருங்க, இது பன்றி,
ம்
இது பன்றி, இது இது இல்லை முயல், சம்திங்.
அவர்தான். ஆ
ஓ முயல். இது அந்த மனித உருவில் இருக்க அந்த பெரும் பறவைன்னு சொல்லுவாங்க, எங்களோட ராமாயணத்துலேயும் இருக்கு.
ம் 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 அந்த ராட்சத கழுகு.
ஆ மங்கி.
இவர் மங்கி.
இவர் அந்த இன்னொரு முயல்ட வர்க்கத்திலே வரும். இப்போ என்ன சொல்றது, அந்த அணில் மாதிரி. ஆ பெரிய அணில்.
ம் ம் ம்
இவர் மாடிட ஒரு உருவம், இவங்க பாம்போட உருவம். இது தாண்டாம இருக்கும் அந்த மாதிரி. இது அவங்களோட வரலாறுகளை குறிக்கிற ஒவ்வொரு மிருகமும், இதுவும் பன்றிட ஷேப்பில் இருக்கு. ஒவ்வொரு மிருகமுமே ஒவ்வொரு சிலையா இருக்கு. எல்லா எல்லா சைனீஸ் கோயில்லையும் இது இருக்கும். ஒன்று சிலையாக வச்சுருப்பாங்க, இல்லை கல்லுலேயே செஞ்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு அவங்க அதை அப்படியே பாரம்பரியமாக வச்சுட்டு வராங்க. இங்கே பாருங்க, பழைய கரண்ட், பழைய ஃபேன்ஸ், அது
ம்
ஆக்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்கா. இந்த காரை தான் நாங்கள் வச்சுருக்கோம். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களுக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு போகிறீங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த லீவுகளில், இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குது, லீவுகளில் நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். எங்களோட யூடியூப் சேனல் டெவலப் பண்ண தான் பார்க்குறோம்.
டெவலப் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா கொமெண்டில் சொல்லுங்கள்.
எங்களை பார்க்க பாவமா இல்லையா? கொஞ்சமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கொமெண்டில் சொல்லுங்கள், இல்லை இந்த இது இந்த மாதிரி இருக்குது, இது இந்த மாதிரி இருக்குது, இப்படி செய்யலாம், அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆ கரெக்ஷன் பண்ணி நாங்கள் செய்வோம்.
Thank you very much.
Okay, thank you for வாட்சிங்.
Bye bye.
Love you all. Bye.